RoboShankar 46 வயசுல இறந்துட்டார். அவர் இறந்த அந்த சோகம் அந்த குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். வெறும் 46 வயசு, 46 வயசு அது உறுதியா சாகிறதுக்கான வயசு கிடையாது அது. அப்ப அவங்களுடைய மனைவி அவங்களோட துக்கத்தை வந்து ஒரு மனிதர் எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம். அதுல வந்து அவங்க வந்து அன்னைக்கு அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய வலி அப்படி காட்டுறாங்க. அது டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கலாம். அது அவங்களுடைய வலி, அது டான்ஸ் கிடையாது, அது ஒரு உணர்ச்சி. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னு நினைக்கிறேன். கடவுள்கள் கூட அவங்களுடைய ஒரு ஒரு விஷயத்த ஒரு நடனம் மூலியமா தான் நமக்கு சொல்றாங்க. ருத்ரன் எடுத்துங்க, ருத்ர தாண்டவம். காளி எடுத்துக்குங்க, காளி. எல்லாருமே, எல்லா கடவுளுமே வந்து ஒரு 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 நடனம் மூலியமா அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அப்படின்னும் போது நம்மளாம் சாதாரண மனிதர் தானே. அதை சொல்றதுல என்ன, அப்படி பண்றதுல என்ன தப்பு இருக்கு? அதை கேள்வி கேட்கறதுக்கு இங்க யாருக்கு தகுதி இருக்கு? அதனால இந்த socialmedia ல வந்து இதை பத்தி பேசுறது, அவங்கள வந்து ரொம்ப கம்மியா பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இது ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம ஏற்றுக்கவே கூடாது. ஏன்னா இது வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த மாதிரியான ஒரு வக்கரமான புத்தி வந்து நிறைய வந்து வந்திருக்கு. இதை உடனடியாக நம்ம தடுத்தாகணும். அவங்க அவங்க குடும்பம் அவங்களுடைய ஒரு ஒரு ஃபீலிங்ஸை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அதுல நீங்க நான் யாருக்கு பேசுறதுக்கு? அதனால அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அது யாராவது அந்த மாதிரி பேசியிருந்தா கூட உடனடியாக நீங்க மன்னிப்பு கேட்கணும். RoboShankar மிக திறமையான நடிகர். எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அவர் பிரிஞ்சு போனது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு வேதனையா இருக்கு. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மிக நெருக்கமான, அந்த குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு நபர். அதனால இதை வந்து தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.
RoboShankar 46 வயசுல இறந்துட்டார். அவர் இறந்த அந்த சோகம் அந்த குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். வெறும் 46 வயசு, 46 வயசு அது உறுதியா சாகிறதுக்கான வயசு கிடையாது அது. அப்ப அவங்களுடைய மனைவி அவங்களோட துக்கத்தை வந்து ஒரு மனிதர் எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம். அதுல வந்து அவங்க வந்து அன்னைக்கு அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய வலி அப்படி காட்டுறாங்க. ஒரு அது டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கலாம். அது அவங்களுடைய வலி, அது டான்ஸ் கிடையாது, அது ஒரு உணர்ச்சி. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னு நினைக்கிறேன். கடவுள்கள் கூட அவங்களுடைய ஒரு ஒரு விஷயத்த ஒரு நடனம் மூலியமா தான் நமக்கு சொல்றாங்க. ருத்ரன் எடுத்துங்க, ருத்ர தாண்டவம். காளி எடுத்துக்குங்க, காளி. எல்லாருமே, எல்லா கடவுளுமே வந்து ஒரு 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 நடனம் மூலியமா அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அப்படின்னும் போது நம்மளாம் சாதாரண மனிதர் தானே. அதை சொல்றதுல என்ன, அப்படி பண்றதுல என்ன தப்பு இருக்கு? அதை கேள்வி கேட்கறதுக்கு இங்க யாருக்கு தகுதி இருக்கு? அதனால இந்த socialmedia ல வந்து இதை பத்தி பேசுறது, அவங்கள வந்து ரொம்ப கம்மியா பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இது ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம ஏற்றுக்கவே கூடாது. ஏன்னா இது வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல இந்த மாதிரியான ஒரு வக்கரமான புத்தி வந்து நிறைய வந்து வந்திருக்கு. இதை உடனடியாக நம்ம தடுத்தாகணும். அவங்க அவங்க குடும்பம் அவங்களுடைய ஒரு ஒரு ஃபீலிங்ஸை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அதுல நீங்க நான் யாருக்கு பேசுறதுக்கு? அதனால அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அது யாராவது அந்த மாதிரி பேசியிருந்தா கூட உடனடியாக நீங்க மன்னிப்பு கேட்கணும். RoboShankar மிக திறமையான நடிகர். எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அவர் பிரிஞ்சு போனது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு வேதனையா இருக்கு. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மிக நெருக்கமான, அந்த குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு நபர். அதனால இதை வந்து தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.